அண்ணன் தம்பிங்களே, அக்கா தங்கச்சிங்களே, இந்த கோயில் எங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா சேலம் கொண்டலாம்பட்டி பைபாஸ் S.nattamangalamத்துல இருக்குது. இந்த கோயிலான ஒரு சிறப்பு என்னன்னா, கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப சிக்கல், இந்த வில்லி சூனி வைக்கிறது, பிரிஞ்சு இருந்தவங்கள ஒண்ணு சேர்த்துறது, நல்லதுக்கு மட்டும்தான் இந்த கோயிலான வந்தா பயன்படும். இன்னொருத்தனை கெடுக்கணும், இன்னொருத்தர் குடும்பத்தை அழிக்கணுன்றதுக்கெல்லாம் செட்டே ஆகாது. உண்மையாவே இந்த கோயிலான வந்து நீங்க ஒரு தடவை வந்து போனாலையும் அதோடைய முன்னேற்றன்றதை நீங்க ஒரு 4-5 நாளே உங்களுக்கு தெரியும். இந்த கோயிலான வந்தாலையும் வயிறார 3 வேளை.
இங்கே எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் ஐயாவை நம்பி வந்தால் உடனுக்குடனே தீர்த்து கொடுப்பாரு. திருமண தடையாக இருந்தாலும் சரி, புத்திரபாக்கியம் தடையாக இருந்தாலும் சரி, சொத்து பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உடனுக்குடனே Salem sri maaligai paarai Karuppasamy kovil கருப்பன் வந்து சீக்கிரம் முடிச்சு தருவார். கோயம்புத்தூர், திருப்பூர், காங்கேயம், பொள்ளாச்சின்னா கொண்டலாம்பட்டி பைபாஸ் வழியில் வந்து இறங்கிக்கணும். இந்தாண்ட மதுரை, திருச்சி, திண்டுக்கல், புதுக்கோட்டை இந்த லைன்லேருந்து வந்தீங்கன்னா சீலநாயக்கன்பட்டி பைபாஸில் இறங்கி கால் பண்ணுங்க, நாங்கள் சொல்கிறோம்.
சிங்கப்பூர்ல வர்றாங்க. அதுக்கப்புறம் என்ன ஒரு அது வெளிநாட்டுல என்ன, ஐயோ அந்த ஊர் பேரே வரல,
மலேசியா.
மலேசியா, நிறைய ஊர்ல வெளிநாட்டுல இருந்தாலும் வராங்க. நம்ம இந்தியாவில மட்டும் இல்லை, வெளிநாட்டுல இருந்தாலும் வராங்க. இந்த கோயில் வேலை நடந்துட்டு இருக்குது. அதனால கோயில் பார்க்கறது கொஞ்சம் டம்மியா தெரியுதுன்னு நினைச்சுக்காதீங்க. சக்தி சிலை சின்னசா இருந்தாலையும் இந்த இடத்துல இருக்கிற சக்தி பெருசு.